புதனுடைய ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன மாதிரியான திருமண பலனை தரார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பான பலனையே தரார். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக திருமணத்தை பற்றின பெரிய எதிர்பார்ப்புகள் அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பொண்ணு உனக்கு வேணும், என்ன மாதிரி பையன் உனக்கு வேணும்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, நல்ல குடும்பமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாதாரணமாக அவங்க குடும்பத்தாரும் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நல்ல குடும்ப பையன் இருந்தால் போதும், எங்கள் பொண்ணை நல்லா வச்சுக்கிட்டா போதும், எங்கள் பையனை வந்து நல்லா பார்த்துக்கிட்டா போதும், அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால் இவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இவங்க இப்போது குரு ஸ்தானம் மாறுறதுக்குள்ளே இவங்களுக்கு இம்மீடியட்டாக நீங்கள் பார்த்தீங்க, வரன் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக நடக்கும். எந்த ஒரு சங்கடங்களோ எந்த ஒரு பிரச்சனைகளோ இல்லாமல் அவங்க வரதட்சணை கேட்குறதோ அந்த மாதிரியெல்லாம் எந்த இவங்க நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்லபடியாக திருமணம் நடக்கும்.